பாருங்க மகளே, இரவு 10 மணிக்கு தண்ணியை பார்த்த தண்ணியை தலையில வாத்த மக்களே அப்படியே இருக்கு. முதல்ல குளத்துக்குள்ள இறங்கி நாங்க குளிக்க போறோம். முதல்ல பாரு மகளே, முதலைக்கு பாரு. இன்றைக்கு மட்டும் தான் மக்கள் இப்படி சாப்பிடுவேன், சரியா? இது சபதமா? அப்பா பேஜு பாய். மகளே அழகான ஒரு நித்திர உண்டு. மகளே டைம் பாருங்க, சரியா 12 மணி. ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வந்துட்டு நாங்கள் குளிக்க போகிறோம். என்ன இன்றைக்கு மக்களே கடும் பேல அவ்வளோ ஊத்த, கை காலில் வந்து பயங்கர ஊத்த. என்ன இந்த உலகத்திலே கடும் ஊத்தையான மனிதன் யார் அப்படின்னு சொல்லி இப்போ போட்டி வச்சா வந்து நாங்களா தந்திருப்போம். என்ன ஏன்னா நேற்று குளிச்ச உடனே என்ன குளிக்கல மக்களே. என்றால் எங்களோட வாழ்க்கை வந்து நாடோடி வாழ்க்கை. இப்போ நேரத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நேரம் சரியாக இரவு 10 மணி 12 நிமிடம். தெரியுதா? 10 மணி 13 நிமிடம் ஆயிடுது. இப்போ இந்த நேரத்தில் நாங்கள் இவ்வளோ பெரிய குளத்தில் வந்து குளிக்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், இரவு நேரத்தில் குளத்தில் ஆற்றுல வாய்க்காலில் குளிக்கிறது வந்து பெரிய ஒரு ஆபத்தான விஷயம். ஏன் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மைக் போடலன்ற விஷயத்தை இப்போ நாங்கள் ஞாபகம் வந்து இப்போ சத்தமாகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால் மக்களே உங்களுக்கு தெரியும், முதல்ல இருக்குனே. இப்போ ரெண்டு ஐயாக்கள் இந்த இடத்துக்கு வந்தவங்க, அவங்கள்ட்ட கேட்டு நாங்கள் இந்த இடத்துல வந்து முதல்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருந்தார் வந்து தம்பி பெரிய தோணிற அளவுக்குலாம் வந்து இங்கே முதல்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னதோட வந்து லைட்டாக வந்து பயம் வந்துட்டு ஏற்கனவே நாங்கள் இறங்கி தான் குளிச்சுட்டாங்க. அது நாங்கள் குளிக்க ஒரு டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு 7 மணின்னு இரவு வந்து 7 மணி மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இந்த முதல்ல குளத்துக்குள்ளே இறங்கி நாங்கள் குளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இல்லை. ஏன்னா உங்களோட வாயில வந்து ஏச்சி வாங்குறதுக்கு நாங்கள் வந்து ரெடி இல்லை. கரையில் நின்று காட்டு வாளிய சரி பாருங்க, இந்த வாளியால மக்களை அள்ளி நாங்கள் குளிக்க போகிறோம். என்ன குளிக்க போகிறோம் பாருங்க. இப்படிதான் டெய்லி எங்களுடைய வாழ்க்கை போகும்ன்ற பார்க்கலாம். வாங்க வா போ. ஏன் கோடாலி
முதல்ல வந்தாலும்
ஏய் உண்மையிலேடா எங்களுக்குள்ள முதலைக்கு கடும் பயமா இருந்துட்டா உனக்கு தான் பயம். நல்ல காத்து மக்களே, நல்ல குளிருக்குள்ள அந்த மாதிரி தான் இருக்கும். வெயிலுக்குள்ள ஃபுல்லா தெரிஞ்சு இந்த காத்துக்குள்ள வெளிச்சமா தான் இருக்கு நார்மலா. தண்ணி கலங்கி வருதா இல்ல?
இல்லை இல்லை.
இரவுக்கு அப்படி தெரியும் நமக்கு.
ம்.
லைட்டா கலங்கின மாதிரி இருக்கு.
கணக்கிட்ட.
ஏய், நான் முதல்ல வந்திருக்கேன்.
என்னன்னு தெரியலடா.
கலங்குறது வாய்ப்பு இல்லைங்க. சீ, தண்ணி கலங்கல்ல, அது தூரத்து போறதுக்கு அப்படி இருக்கு. ஒரு கதையும் இல்லை.
தண்ணி புழு வண்டியா?
பள்ளிலாம் இறங்கி பா, அப்புறம் பாருங்க.
அப்படியா?
ஓ,
நினைக்கிறப்பா.
அப்படி ஆபத்தான சில சில வேலையை செய்ய மாட்டோமாக்கு நாங்க. என்ன யூடியூப்லானே மகளே, ஷர்ட்டை கலத்தி குளிக்கிறது வெக்கம் சரியோ? அதனால ஷர்ட் குளிப்போம். உண்மையத்துக்குள்ள தான் வேணும். இறங்கி நிற்போம் சரியோ? இங்க ஒரு படி ஒன்று இருக்கான். எப்படி குளம் பாத்தீங்களா? பயங்கரமான குளம். முதல்லடா டேய், முதல்ல அங்க இருந்து அடிக்கும் பாலாலே சரியோ?
ஆ. ஓ.
பாலால அடிக்க மாட்டா, அங்க இருந்து பறந்து விழுவேன் நான். என்ன செய்வீங்க நீங்க?
ஓ, நான் இங்க இருந்து ஓடுவேன்.
அங்க இருந்து அங்க ஓடுவா ஊருக்கா?
ஓண்டா. டேய், நீ அள்ளித்தானே நான் குடிக்க.
சரி அழித்தாரே ஏற்கனவே.
நான் கேட்டதா தெரியும். யூடியூப்ல வீடியோ பார்த்து பார்த்து நமக்கு எனக்கு சரியான பயம். தண்ணியை கண்டாலே பயங்கர பயம்.
குளிக்கிறதுக்கா?
குளிக்கிறது பயம் இல்லடா, என்னன்னு தெரியல.
ஆ.
சின்ன வயசுல இருந்து இந்த முதல்ல சரியா பயம்ப்பா.
அடுத்து குளிப்படா.
நான் இவர்தான் நிக்க நீ.
அடுத்து இருந்தா அங்க லைட் சாமான் எடுத்து அங்கே போய் போனல அங்க மேல அடுத்து அதுக்கு மேல வைங்க.
ஓ.
வா இந்தா.
அப்பா, நம்ம தான் மக்கள் குளிப்ப பயமா இருக்கு.
அங்கால இது விடு விடு விடுடா. டேய் பேக்குடா அங்கால.
கடவுளே.
அங்க எல்லாம் நினைக்காத தம்பி.
வருதுங்களா?
நீ வேற பாக்குறதே இல்ல. விட தந்து முடியண்டா.
பாருமா.
இதுல இருந்து முடியண்டா விட தந்து.
இதுதான் சரியா?
முதல்ல பாரு மகளே, முதலைக்கு பாரு. என்ன முதல்ல ஒண்ணு பரவாயில்ல.
நீ தைரியசாலிடா.
தைரியாளி. இந்த கள்ளத்தையும் கூட என்ன சொல்லிட்டாங்கய்யா? அந்த மாதிரி தான் இருக்குனே.
கொஞ்சம் குறைச்சாயிட்டாடா. 25 அள்ளித்தாரா?
அப்ப படிய போச்சா.
இன்னும் சோக்கா இருக்கியாப்பா.
பாருங்க மகளே, இரவு 10 மணிக்கு தண்ணியை பார்த்த குளிச்சு நீங்க தலையில வாத்த மாட்டேங்க மக்களே. அப்படியே இருக்கு.
அரைவாசி தண்ணி பின்னுக்கு தான் போகுது.
விளையாடல இவன் குளிச்சா இல்லையே?
அரைவாசி தண்ணி பின்னுக்கு தான் போகுது.
சூப்பர் இல்ல.
ஊத்துதீங்கண்ணா.
ஓ டேய், ஏடா அங்கால தண்ணி நீ குளியடா.
கொஞ்சம்டா.
நான் சொன்னேனே, என்ன சமைச்சு போடுறேன் எனக்கு இதுதான். உனக்கு எனக்கு சமைச்சு போடுறதுன்னா உனக்கு தண்ணியில தான்.
ஓகே.
என்ன வேணும், நன்றி மறக்க மாட்டேன் நாங்க எப்போ.
அதானே
சரியா?
நன்றி மரக்காட்டி பரவாயில்ல. நேற்று டைம்ல மீன் பிடிச்சிருந்தாங்க.
பிள்ளைகளே,
இந்த இரவு டைம்ல மீன் பிடிச்சிருந்தாங்க.
பகல் டிரைவில பிடிச்சாருமா?
ஓகே,
என்ன கவலண்டா மக்களே, மதியம் பசியிலனே மதியம் சமைச்ச இறைச்சி கறி மக்களே இன்னும் சாப்பிடல.
கொஞ்சம் தண்ணியாங்க. ஓ
அதான் பெரிய ஒரு மன வருத்தம் மகளுக்குன்னு.
ஓ
எல்லாத்தையும் விட மிகப்பெரிய ஒரு மன வருத்தமா தான் மக்களே சாப்பிடலன்றது. சரி ஓகே,
கொஞ்சம் தண்ணியா நீங்களா சோப்பு போடுறதுக்கு நான்.
சரியா?
ஓ கொஞ்சம் குனிஞ்சு ஊத்துருவானே.
சரி.
ஓகே, அங்க ஆடுகிறா.
ஏண்டா சாப்பிட்ற?
வெக்கமா இருக்கு பங்கு.
என்ன செய்யற, எல்லாரும் அன்றாட தேவை செய்யறது தானே. அன்னைக்கு Anushan அந்த போத்தல் போட்டி தானே, அது வந்து நெட்டு.
முதல்ல ராமலா, ஏய் அதெல்லாம் ஒரு முதலைக்கு ஒரு நெட்டுன்னு நீ சொல்றீ, சும்மா வழிய படிக்க அவங்க.
ம் அதுதானே
நான் குளிக்கலையா? ஒன்ன குளிக்காத நான் மறந்த பத்தியா? நான் என்ன அதுல இருந்து
ஆ ஆ
ஹரி ஓம் ஓம் நம சிவாய.
சோப்பு தான்டா. அப்படியே வந்து நான் குளிச்சிருவேன்.
நான் குளிக்கல கண்ணா, நான் சோப்பு நீ குளி.
சோப்பு டேய் டேய் அப்படியே பண்ணக்கு.
சரியோ?
குளிரு.
டேய் டேய் ப்ளீஸ் டேய், கொஞ்சம் அள்ளிதான் வேண்டாம்.
இல்ல கொஞ்ச நேரத்துக்கு இல்ல, அப்படியே நான் குளிக்க சரியா?
டேய் Anushan, சரி டேய் ப்ளீஸ் டேய்.
நான் குளிக்க போடுறா.
ரெண்டு வழி வர நான் பாத்தீங்களா காவல்?
எனக்கு காவல்
எனக்கு தெரியும் தானே பயம்.
ம். உங்களுக்கு வலி தானா? ம், ஓகே. நீ குளியாது அப்புறம். நீ குளியா எனக்கு.
அண்ணா இரவுல பார்க்க இந்த அலைச்சத்தம் என்ன எப்படி இருக்கு மகளே.
ம்.
இந்த குளத்துக்குள்ள எத்தனை உயிரினங்கள் என்ன, முதலையை தாண்டிடா எத்தனை வகையான மீன் என்ன, ஆமைகள், தவளைகள், எவ்வளவு உயிரினங்கள் இதுல வாழுது என்ன.
கவலை.
தவளை, முதலை, மீன் எல்லாத்துக்கும் தானே உலகம். இந்த குளம் தான் உலகம்.
அதான் அதான்
கிணத்து தவளைக்கு கிணறு உலகம். அப்ப குளத்து தவளைக்கு குளம்தான் உலகம்.
குழந்தை
நமக்கு இந்த உலகம் தான் உலகம்.
நமக்கு
என்னடா இந்த பூமி தான் உலகம்.
நமக்கு எதண்டு இல்லை. இன்னைக்கு இங்கே இருப்பேன், நாளை எல்லாம் இருப்பேன்.
ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குளிச்சுட்டு வந்துட்டோம் என்ன, குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மதியம் 1 மணியை போல் சமைச்ச இறைச்சி குழம்பை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் இப்போ தான் வந்து சாப்பிட போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இரவு 11 மணி 9 நிமிடம். அது பார்த்தீங்களா, இரவு 11 மணி 9 நிமிடம் இப்போ தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிடுறது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இதே இடத்துல நிற்க போகிறோம். உண்மையிலேயே அந்த மாதிரி காத்தோட்டமாக இருக்குண்ணே. ஏன்னா இது அப்புறம் நாங்கள் வேறு இடத்துக்கு போகல. அது என்ன 11 மணியாக போயிட்டு பார்த்தீங்கன்னா கறியை வந்து மிது அங்கே சூடாக்குறார். சூடாக்கிட்டு வருவார் கொஞ்சம் இதில் பாருங்க. மிதோ முடியலையா, என்ன வசிக்குது ஆள் வாரார் வாருங்க. இந்தா
ரெண்டா கறி சுட சுட சாப்பிட தான் இறைச்சி கறி சூப்பராக இருக்கும்.
அப்படியா?
ஓ
எவ்வளோ வைக்க போறீங்க?
ஓகே, சரிங்க.
சரிதானே? Okay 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 okay. சாப்பாடை போடுங்கடா பாய். கையை கழுத்து ரெடியாக நிற்கிறோம். கையை கழுவி கையும் காஞ்சி வைது மகளே.
சரியா, சாப்பாடு போடணும் வேணாம் உங்களுக்கு போய்.
ஓகே ஓகே ஓகே, போடுங்க போடுங்க போடுங்க.
உங்களை கையால் பரிமாறுறதான் வெயிட்டிங்.
நாளைக்கு அரிசி இல்லையா?
அரிசி முடிஞ்சு அரிசி வாங்க நாளைக்குண்ணே.
ஓ, நாளைக்கு அரிசி வாங்கணும்.
குழம்பா தண்ணி வைக்க சொன்னா அப்படி தான் வச்சுக்கல் கூட்டு.
ஃபுட்டு தான் வச்சு.
குழம்பெல்லாம் பார்த்து போயிட்டு
ஆ
ஆனால் இப்போ திருப்பி வந்து நம்ம இதுவும் சரி அடுப்பில் சூடாட்டணும் கொஞ்சம் நேரம்.
மத்திதா.
அவ்வளோ வத்தல.
ஆ
ஓகே, கொஞ்சம்
என்னது வனஞ்ச வனஞ்ச மாதிரி தான் இருக்கு. கறியை வைங்க நீங்கள் காட்டுங்க. கறியாகும் வெட்டி பார்ப்போம் இருக்கா.
அடிக்கிறா பாய் கப்பன் நன்றிக்கு.
தாளிச்சாக்கு ஹைதரா பாய்.
ஆ?
தாளிச்சாக்கிரிக்கா வேணும்.
இந்த சமையலால டயட் எல்லாம் போகுதுடா. இன்றைக்கு மட்டும் தான் மக்கள் இப்படி சாப்பிடுவேன். சரியா? இது சபதமா? அப்பா பேச்சு போகுதுடா பாய். இன்றைக்கு தான் சாப்பிடுவேன். மதியம் சாப்பிட தானே மக்கள் நல்ல கறி இருக்கு. இப்போ வெளுக்க வேண்டிய நான் வெளுக்கும் வரைக்கும்.
இறைச்சி கறியோட சந்தோஷம் சாப்பிடுங்க.
ம்.
மக்கள் கறி எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம சொல்லுங்க.
மறக்காம சொல்றோம் பாருங்க. நீங்க சமைக்குள்ள கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துப்பீல்.
இல்லை, நான் இப்போ தான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
பார்த்தீங்களா போய்?
ம்.
ஆ இப்போ எச்சில் விடுறா எனக்கு சாப்பிட முந்தி.
சரி.
ஏன் சொல்லாம இன்னும் சாப்பிடல தாங்களா?
ஆ குழம்பு நீ சாப்பிடல. மற்ற குழம்புண்டா கொஞ்சம் ஆளுக்கு இப்படி இல்லை விருப்பம்.
ம்.
ஆ தாளிச்சாக்கு நிறைய கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். உரைப்பில் கணக்கா
சொல்லி வார்த்தையால் சொல்லி அந்த அளவை நான் கொச்சப்படுத்த விரும்புகிறேன்.
சரி. ஆ
அவ்வளோ நல்லா இருக்கு மக்களே.
பருப்பு கறியே நல்லா இருக்குங்க. அது இறைச்சி கறியை கொடுத்து நல்லா இருக்காண்டா கேட்கா நீ.
அதுதானே நேற்று சனோட பருப்பு கறிலாம் வேறு லெவல்.
அது அது இந்த டைமில் வந்து உண்மையிலேயே பசியான டைம், எது சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும்.
அது அதான். ம். பஸ் சாப்பிடும்.
இது சாப்பிடணும்.
ம்.
சாப்பிடலான்னு சொல்கிற பெரிய மனசு இல்லை, என்னடா பசிக்குது.
ம். உண்மையிலே மக்களே, இப்படியான ஒரு இயற்கை இடத்துல இருந்துனே இந்த சாப்பாடை சாப்பிடக்குள்ள வார ஒரு இதொன்று தானே மக்களை, சொல்லி வேலை இல்லை.
ம்
இந்த வாரங்கள் இப்படிதான் பிணையிற மகளே. இப்படி பனஞ்சி குழம்பு கொஞ்சம் வேங்கலம், கொஞ்சம் குழம்பு கூட்டு கொஞ்சம்.
கூட்டா அணிஞ்சு அணிஞ்சா கொஞ்சம் கூட்டு கிடக்கணும். கூட்டம் அப்படின்னு இல்லை.
அதான் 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 வைங்க, அதான் அதான் வைங்க. ஆ இல்லை வைங்க. ம். ஆ அப்படியே பனஞ்சு மக்களே. சரியா?
ம்
இந்த மட்டும் தான் அப்படி சாப்பிடுனா நாளை இந்த டயட். நீங்கள் நேற்று மீன் வாங்க அப்புறம் இறைச்சி வாங்க நானே அப்போ நான் முடிவெடுத்தேன், இதை சாப்பிட்டு தான் டயட் இருக்கேன்.
ஆ ஐயோ
சரியோ? எவ்வளோ சாப்பிடலுமோ அவ்வளோ சாப்பிடுவேன் இன்றைக்கு.
சாப்பிடு. என்ன மதியம் டயட், காலையில் டயட்.
ஓண்டா அப்படி போவேனா டயட் தான் அப்படியும் என்ன?
டயட் சரியா நம்ம நடக்குது. அதான் கட்டாயம் நடக்குது. டயட் பண்ண சரியா நடக்குது.
பிடிச்சிருங்களா?
பொரிச்சி அவிச்சி பொரிச்சி.
ம்
என்ன பயில கோழி அன்னைக்கு கொஞ்சம் அது மற்றது பக்கெட் பயில கோழி
ம்
அதை கொஞ்சம் அடைச்சி.
அந்த மாதிரி இருக்க மக்கள் உண்மையிலே சாப்பாடு அருமை. உண்மை இந்த பாருங்க.
ஓ நாளைக்கு மீன் கறி விற்கிறாப்பா. ஆ
நீங்கள் என்ன காரியம் ஒன்று வச்சாலும் நாளை இந்த டயட் நான்
ம் உண்மையாவா? ம் ம்
பாப்பமா. பெட்டா பெட் பிடிப்போம்.
வெட்டில்
பெட் பிடிச்சா இந்த டயட்டை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாற்றுவேன் நான்.
அப்போ கறியெல்லாம் நமக்கா
ம்
உண்டாப்பா. அப்போ ஜோசி இது இல்லையா? நாளைக்கு அவர் ரெண்டு உண்டு அடிக்கலாம். ஆ
நான் வந்து மச்சம் சாப்பிட போல வேண்டாம். யோசிச்சு பாரு.
அதான்டா 10 நாள் என்னடா 9 10 நாள் இருக்குடா.
ஆ எப்படா சாப்பிட்றமே
எப்போ சாப்பிட்டேன் சோயா மீட்டு
வேணுமெண்டா மச்சத்துக்கு பதிலாக மாசி போட்டு சாப்பிடிக்கும்.
மாசி மாசி தான் மச்சம்.
மாசி மச்சம் வேறு ஒன்றும் இல்லை.
இங்கே பாருங்க மகளே,
புளிய மரம்.
இப்பெல்லாம் அந்த புளிய மரத்தை கண்டா பயமே இல்லை.
என்னப்பா?
பாருங்க மகளே, 11 மணி 12 மணி இந்த புளிய மரத்தை கண்டா இட்டு இடிக்க போகிறோன்னே.
ஆ
அதே நேரத்தில் இந்த புளிய மரத்தை தான் சாப்பிட போகிறோம்.
ம்
ஆனால் அண்டைக்கு கூட மக்களே சத்தங்கள் நிறைய கேட்டது.
ம்
இன்றைக்கு அப்படி இல்லை. இவ்வளோ ரெண்டு தான் குளிச்சுட்டோமே.
அதுதான்.
ഇവിടെ தான் மீன் பறிச்சு நாங்கள் ஒரு சவுண்டும் இல்லை மக்களே. அன்றைக்கு ரத்த புளி
ம்
காயம்.
ம்
என்னன்றா சமைக்கல் நீங்கள் எப்படியா?
ம் வேறு வேணும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடா பட் டேஸ்ட்டாக கொஞ்சம் ஆறுடா. அப்படி சமைக்கலாம்.
நான் எப்படி மீன் பட்டு நான்?
ம் ஒரு லெவல்.
ஆ
நாங்கள் கடைசியில் எப்படி உரிச்சிட்டோம் மீன்?
எனக்கு பழக்கம் இல்லை உரிச்சு. நீ உரிச்சிக்கியா சுங்கா மீன்?
ஆ இல்லை, ஓ சுங்கா உரிச்சிங்கண்ணா.
அண்டைக்கு உரிச்சனே. ம் அதுதான் ரெண்டு பேரும் பட்டு ஒன்றா.
ஆ ரெண்டு சைட்டு மட்டி கொஞ்சம் உரிச்சிட்டோம்ல அப்புறம் வந்துடும்.
ஆ
கொஞ்சம் உரிச்சிட்டோம்டா டக்குன்னு கேட்டு.
அது ஒரு மிதட்டு ஒன்று இருக்குது, ஈஸி மிதட்டு ஒன்று விளங்குதா?
ம் அதான்.
ரெண்டு சைடும் வெட்டி தூரிக்க ஒன்று.
ம்
ரெண்டாம் மக்களே, நாங்கள் ஜம்பர் போட்டுக்கிறதால வந்து இடையிடையே தொடையெல்லாம் தெரியும். என்ன அதெல்லாம் பார்த்து பயப்படக்கூடா. என்னடா
அதுதான். இந்த ஷோர்ட்ஸாலும் சரி இங்கே எல்லாம்.
சனோட்ட சொன்ன நான் இப்போ உங்களை சாப்பாடு எங்க ஆடுறாமே இல்லை இல்லைண்ணா அவங்களோட துட தெரியுதான். இந்த பாத்தியில முடிச்சுதான். நாளை இருந்து டயட் அம்மையிலே என்ன ஃபுல் ஃபுல் கண்ட்ரோல்.
நைட்லாம் இருக்கேன் ஃபுல் டைம்.
ஆ
நைட்டில் மட்டும்தான் கொஞ்சம் சாப்பிட்றோம்.
அந்த டயட்டெல்லாம் சேர்த்துல சாப்பிட்றோம் நம்ம. ஆ
சரிதான்.
ஓகே மக்களே, பாவம் சாணுண்ணே சாப்பிடணும் போட்டு போட்டு சாப்பிட்றோம் என்னுடைய நாங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க வாரமா சாப்பிடுறது.
ஆ
ஓகே மக்களே. ஓகே மகளே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சாப்பிட்டுனே வயிறு ஃபுல்லாக குழம்பு சட்டிகளோ குழம்பும் இல்லை கரையும் இல்லை என்ன ஃபுல்லாக வந்து முடிச்சாச்சு. இன்றையில இந்த டயட் தானே கடைசியாக ஒரு அடி அடித்து பார்த்து ஃபைன் அடிக்கண்டு ஒரு கொஞ்ச நாளைக்கு ஃபுல் டயட் இருக்கணும். டயட் இருந்து சாப்பாடை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். நாளையிலேருந்து நீங்கள் பார்ப்பீங்க எப்படி வந்து டயட் இருக்கு என்னென்ன சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டுனே. ஓகே, அப்போ அந்த வேலை பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் இந்த தூங்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு உண்மையிலே இந்த ஏசி ரூம் இருக்குது தானே மக்களே, என்ன அந்த ஏசி ரூம்லேயும் வந்து டபுள் ஏசி போட்டால் எவ்வளோ என்ன குளிராக இருக்குமோ.
ம்
உதாரணத்துக்கு டபுள் இல்லை 16, இன்னொரு 16 சேர்த்து வச்சிங்க நானே அப்படி குறைச்சிட்டிங்கன்னா அவ்வளோ கட்டும் பயங்கர கூலிங்காக இருக்குது மக்களே.
ம்
காரணம் என்ன சொன்னால் வந்துட்டு இந்த குளம் இருக்குது, குளத்துக்கு அங்கால பெரிய மலை இருக்குது. அந்த மலையில் இருக்கிற மரங்கள்லேருந்து வரக்கூடிய காற்று இந்த குளத்து தண்ணீரில் பட்டு, அந்த தண்ணீரில் பட்டு வார காற்று எங்கட முகத்தில் படும்போது வார அந்த அந்த ஒரு ஃபீல்டு இல்லை காற்று லேசாக படை வந்து எத்தனை பறக்குது மக்கள். இங்கே பாருங்கள் அப்படி படங்கு பறக்குண்டு, படங்கு பறக்கல உங்களுக்கு தெரியும். அங்கே தம்பி காட்டு தம்பி என்ன இருக்குண்டு பாருங்க, எவ்வளோ தூரத்தில் வந்து அந்த குளம் இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா மக்களே, ஒரு 10 அடி தூரத்தில் வந்து குளம் இருக்கு மக்களே. இதால் வந்து முதல்ல வந்து ஏறி வராது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து விடத்தை படுக்கிறவனே. முதல்ல ஏறுற வாய்ப்பு இல்லை, கட்டிருக்கு. நான் குளிச்ச இடம் வந்து அங்கே இருக்குனே, அவ்வளோ தூரம் வராது. யானைக்கு மட்டும் தான் கொஞ்சம் பயந்து பயந்து தூங்கணும் இந்த இடத்துல. யானை மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும், மற்றும்படி ஒரு பயம் இல்லை. உண்மையிலே அழகான ஒரு நித்திரை உண்டு. என்ன சொல்கிறது, அவ்வளோ என்னன்னு சொல்கிற மக்களே, உண்மையிலே மக்களே அந்த அந்த காற்று இருக்குல்ல, காற்று படக்குள்ள சும்மா அப்படி தண்டுருக்கு.
குளு குளுன்றி கூட.
ம்
ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி உடம்பு அந்த ஒரு பாரம் ஒன்று இல்லாமல் அப்படி இந்த காற்று.
ரிலாக்ஸாக இருக்குடாப்பா. இது காலையில் எழும்பி என்ன அந்த கண்டலை வாவியா அங்கடா
கண்டல
கண்டலை என்ன மறந்து இது கண்டலாமா
கண்டலாமோ
கண்டல.
ஏதோ ஒரு வெவ்வேறு கண்டலாமையோ என்ன வெவ்வேக்கு போய்த்து அங்கே போய் பட்டு செஞ்ச பாடெல்லாம் ஃபுல் டயர்டு மக்களே.
கண்டலாம.
அப்போ இருந்து இப்போ ஏன்னா இந்த சுங்கா மீனில் குத்து வாங்கினது வாழ்க்கையில் மறக்க முடியாது. பரவாயில்ல போஞ்சா வலி அமர்த்தக்குள்ள வலி ஒன்று இருக்குதா, அந்த அப்படி அந்த வீங்கிருந்து குறைஞ்சிருக்கு மக்களே.
ம்.
இதுதான் உண்மையான விஷயம். போனேன் ஒரு கவிதை மகளே. டைம் பாருங்க, சரியா 12 மணி. எப்படி சரியாக 12 மணி மகளே. ஜூலை 6ஆம் திகதி என்ன 6ஆம் திகதி 12 மணி உங்களுக்கு காட்டுற பாருங்க. மணி ஆரம்பிச்சிருக்கு. ஓகே ஓகே மகளே, நல்ல ஒரு அருமையான நித்திரை உண்டு. இந்த இடத்துல நாங்கள் போக போகிறோம். உண்மையிலே வந்து நித்திரை தூங்க, அதாவது நீங்கள் தொடர்பு கொள்ளும் வாடிக்கையாளர் இன்னும் 2 நிமிடத்தில் இல்லை, 1 நிமிடத்தில் ஆழ்ந்த உறக்கத்தில் போக இருப்பதால் சிறிது நேரம் அல்ல, காலை நேரத்தில் மீண்டும் முயற்சிக்கவும். ඔබේ අමතුමා අංගම් ඉංගුම් අමතන්න කරුණාකර පසුව අමතන්න. நித்திரை தான் பிள்ளை கடும் வேலை, பிள்ளைகளுக்கு கடும் வேலை, கடும் டயர்ட். ஓகே மக்களே, இன்னும் விட்டா நித்திரங்கள்லாம் காயப்பேன். பயங்கர நித்திரையாக இருக்குது மக்களே. ஓகே வாங்க, நீங்களும் வாங்க, வந்து நித்திரை கொள்ளுங்க. இடம் இருக்குது, காணாட்டி அங்கால குளம் இருக்குது, என்ன அடுத்து தோணி இருக்குது, தோணிக்கு மேல் நித்திரை கொள்ளலாம். குளக்கட்டு ஃபுல்லாக வந்து நித்திரை கொள்ளலாம். வாங்க, எங்கட 2,07,000 பேர் இருக்கீங்க. என்ன 2,08,000 பேராக உறவுகளாக வந்து மாற போகிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படியெல்லாம் வந்து உங்களால் வந்து ஆதரவு தர முடியுமோ அப்படியெல்லாம் வந்து ஆதரவு தாருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு நாங்களும் வீடியோ வந்து முடிச்சு கொண்டு நாங்களும் இந்த இடத்துல வந்து நெத்திரை கொள்ள போகிறோம். பாய்.